Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் நூறு மதிப்பெண்கள் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா எண்பத்தி ஐந்து பிளஸ் ஒரு பதினைந்து அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இந்த எண்பத்தி ஐந்து அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இலக்கியம் இலக்கணம் சார்ந்த பகுதிகளில் இருந்து கேள்விகள் வருது. வேர்ச்சொல் அறிகிறது, வேர்ச்சொல் கண்டுபிடிக்கிறது, பொருந்தாச்சொல், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எழுத்து சொல் அப்படின்னு சொல்லி இலக்கணத்தை பிரிச்சிருக்கிறாங்க. பிழை திருத்தம், கலைச்சொற்கள் அறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கண பகுதிகள் முழுவதுமாக மொழிபெயர்ப்பு அந்த மாதிரி இருக்கக்கூடியது. பதினைந்துன்றதா இலக்கியம் மற்றும் உரைநடை. இந்த பகுதியில நீங்க எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்கிறத வச்சுதான் உங்களுடைய இந்த மார்க் அப்படின்றது நீங்க வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஒர்த்தா இருக்கும். அதாவது இதுல நீங்க எப்படி லெட்டர் எழுதுறீங்க, எப்படி டிரான்ஸ்லேஷன் பண்றீங்க, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் அந்த எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள். இது தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால நூறு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள்ல நீங்க முழு மதிப்பெண் பெறணும் அப்படின்றதுக்காகவே நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல எண்பத்தைந்து தேர்வு தொடர்கள் கொண்ட ஒரு டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றத நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். ஏற்கனவே இந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரியும், கேள்விகள் ரொம்ப தரமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. முதல் கேள்வி, கொடுத்தோர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல்லை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வேர்ச்சொல் அப்படின்றது எப்பவுமே ஒரு பகுதி, ஒரு கட்டளை சொல்லாக இருக்கும். அதை அதுக்கு மேல பிரிக்கவே முடியாது. இப்ப இந்த வார்த்தைகள் எங்க இருந்து வந்திருக்கும், அதாவது இந்த சொல்லுக்கான அடித்தளம் அப்படிங்கிறதா அந்த வேர்ச்சொல். கொடு, இதுல இருந்து தான் கொடுத்து, கொடுத்த, கொடுத்தார் அப்படின்னு வந்திருக்கும். இந்த இகரத்திலேயே உகரத்திலேயும் முடிஞ்சா அது வினைச்சொல். அந்த எச்சம் வந்து வினை எச்சம். அதுக்கு பக்கத்துல கண்டிப்பா இன்னொரு வினைச்சொல் தான் வரும், கொடுத்து முடித்தான். அதே மாதிரி இங்க அகரத்துல முடிஞ்சிருக்கு. அகரத்துல முடிஞ்சிருக்கக்கூடிய எச்சத்துக்கு பேரு பெயர் எச்சம். இதுக்கு பக்கத்துல வரக்கூடிய சொல் கண்டிப்பா ஒரு பெயர் சொல்லாக தான் இருக்கும். கொடுத்த பையன், கொடுத்த புத்தகம், கொடுத்தார், பலர்பால் வினை முற்று விகுதி, கொடுத்தவரை வினையாளனின் பேர். கொடுன்றதா வேர்ச்சொல். போவாள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன? போ. கட்டளை சொல் அல்லது ஏவல் சொல் போ. நடப்பேன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் நட, நடந்தான் வினை முற்று. அடுத்ததான் வேர்ச்சொல்லை கண்டுபிடி. சென்று அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? செல் அப்படிங்கிறதான் வேர்ச்சொல். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? வேர்ச்சொல்லே சென்றுன்னு வினைமுற்று சென்றார்னு கொடுத்திருக்காங்க, தவறு. கேட் அப்படின்னா கேட்டார் கிடையாது, கேள் அப்படிங்கிறதான் கேட்டார், அப்ப இதுவும் தவறு. பயில் அப்படிங்கிறதனுடைய வேர்ச்சொல் தான் பயின்றாள், சாரி பயின்றாளோட வேர்ச்சொல் தான் பயில், அப்ப இது தவறு. கான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கண்டேன். நீங்க கண் அப்படின்னு போட்டீங்கன்னா தப்பு, அப்ப இதுதான் பொருத்தமானது. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்ததா வேர்ச்சொல் வினைமுற்று. நட, நடக்கிறது அப்படிங்கிற அந்த வினைமுற்றினுடைய அந்த சரியான இணையை தேர்வு செய்யுங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வேர்ச்சொல்ல நடக்கிறது அப்படிங்கிறதனுடைய வேர்ச்சொல் நட, இது ஒரு கட்டளை சொல், ஒரு வேர்ச்சொல், அப்ப இது வேர்ச்சொல் தான். உண்கிறேன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் உண்ட கிடையாது, உண் அப்படிங்கிற கட்டளை சொல். ஏன்னா கட்டளை சொல்லா தானே வேர்ச்சொல்லா இருக்கும். பேசி அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசினால் அப்படின்றதோட வேர்ச்சொல் பேசி கிடையாது, பேசு அப்படின்றது ஒரு கட்டளை சொல். போனான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் போன கிடையாது, போ அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வருக அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வினை முற்று, இதனுடைய வேர்ச்சொல். நம்ம கேள்வி என்ன? தவறான வேர்ச்சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க, இது சரி. தீர்த்தோன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? தீர், தீர்த்து வை, கட்டளை சொல், இது சரி. உரை, உரைத்தது, உரை, இதுவும் சரி. வீழ்ந்தனல் அப்படின்றதனுடைய வீர்ச்சொல் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா வீழ் அப்படிங்கிறதான் வேர்ச்சொல், அப்ப சி தான் தவறு.
அடுத்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. செய்தான் அப்படின்ற அந்த வினைமூற்றினுடைய வேர்ச்சொல் என்னது அப்படின்னா செய், கட்டளை சொல், கட்டளை சொல், ஆப்ஷன் பி. குமைந்தனை, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இதனுடைய வேர்ச்சொல் குமை அப்படின்னு அர்த்தம். குமைந்தனை, குமைந்து இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சா வினை எச்சம். உரைத்த, அதனுடைய வேர்ச்சொல் உரை. உரைத்த, உரைத்து முடித்தான் அப்படின்னு சொல்லி இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சு அந்த பக்கம் வரக்கூடிய சொல் ஒரு வினைச்சொல்லாக இருந்துச்சுன்னா அது வினையெச்சம். சரிங்களா? அடுத்து வரு அப்படின்றதனுடைய, அதாவது வருகவோட வேர்ச்சொல் வரு கிடையாது, வா. முதல் ஸ்டேட்மெண்ட் தப்பு. பொறித்தவோட வேர்ச்சொல் பொறி, இது சரி. கிளர்ந்த அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் கிள கிடையாது, கிளர், அப்ப இதுவும் தவறு. மயங்கிய அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் மயங்கு, அப்ப இதுவும் தவறு. ஆடினான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் ஆடு, ஆப்ஷன் டி. வருக அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. பின்வரும் தொடர்ல இருக்கக்கூடிய வினைச்சொல்லை தேர்வு செய்து அதனை எழுதுக. இட்டதோர் தாமரை பூ, இடு, ஆப்ஷன் ஏ. வாருங்கள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? வா, ஆப்ஷன் பி. பின்வரும் வினைமூற்றினுடைய வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா பார்த்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய வினைச்சொல் என்னது? சாரி, வேர்ச்சொல் வந்து பார், கட்டளை சொல், பாரு அப்படின்னு சொல்றது. பார்த்த அப்படின்னு அகரத்துல முடிஞ்சிருக்கு, இது வந்து பெயரெச்சம்னு சொல்றோம். உதாரணமா இதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல், பார்த்த படம். படம்ன்றது ஒரு பெயர்ச்சொல் தானே. நடக்கிறது, சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறி. நட அப்படின்ற வேர்ச்சொல் நடக்கிறது, சரி. வாலியர் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் வாலி கிடையாது, வாழ், இதுவும் தவறு. கேட்டார் அப்படின்றதோடைய வேர்ச்சொல் கேட்டு கிடையாது, கேள். சென்றார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் சென்று கிடையாது, செல். ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து அறிஞர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? அரி. ஆசிரியர் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க, இது ரொம்பவே முக்கியமானது. இதனுடைய வேர்ச்சொல் என்னதுன்னா ஆசு. சரிங்களா? அடுத்து கொடுக்கப்பட்ட தொழில் பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. படித்தல் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் படி, கட்டளை சொல். சரிங்களா? படித்த அப்படின்னா படிச்ச பையன், இது பெயரெச்சம். படித்து முடித்தான், இது வினையெச்சம். அடுத்ததா வேர்ச்சொல் நடக்கிறது, நடக்கிறது இதோட வேர்ச்சொல் நட. தருகின்றனர், இதோட வேர்ச்சொல் தா. விளைவது, இதோட வேர்ச்சொல் என்னதுன்னா விளை, ஆப்ஷன் ஏ. வருக அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. அரியேன் அப்படின்றதோடைய வேர்ச்சொல் அரி. சரிங்களா? இதை பிரிச்சீங்கன்னா அரி கூட்டல் ஈ கூட்டல் ஏன் அப்படின்னு வரும். ஈ ஐவழி அவும் அப்படின்றதுனால அரியின் ஈல முடிஞ்ச ஈ உடம்படுமை வந்திருக்கு. பொறித்த அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் பொறி. தருகின்றனர் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் தா, ஆப்ஷன் பி. அடுத்ததா பாடுகிறாள் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் பாடு, கட்டளை சொல். பாடி முடித்தான், இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சு பாடி முடித்தான் இன்னொரு வினைச்சொல் வந்துச்சுன்னா அது வினையெச்சம். பொறித்த அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் பொறி.
கேட்டார் இந்த சொல்லினுடைய வேர்ச்சொல் என்னதுன்னா கேள். வந்தேன் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் வா. கிளர்ந்த அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் கிளர். கிளர்ந்து அப்படின்னு இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சா அது வினையெச்சம். சரிங்களா? அடுத்ததா உரைத்த, இது ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஸ்டின். வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை. பொறித்த அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் பொறி. அடுத்தது வந்தனன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வா. வருக, க இய இயர்ல முடிஞ்சா வியங்கோல் வினைமுற்று விகுதி. வருக அதனுடைய வேர்ச்சொல் வா. அரைந்தனன் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் என்னதுன்னா அரை. எப்பவுமே ஒரு வேர்ச்சொல்ன்றது ஒரு பகுதி அல்லது ஒரு கட்டளை சொல்லாக இருக்கும். அது ஒரு பகாபதம், அது அதுக்கு மேல பிரிக்க முடியாது. அரைந்த அப்படின்னா பெயரெச்சம், அரைந்து வினையெச்சம், அரைதல் தொழில் பெயர். கேட்டார் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் கேளு, கட்டளை சொல். சரிங்களா? கேட்டு முடித்தான் அப்படின்றது வினையெச்சம். பேசினால் பேசு, கட்டளை சொல். விரித்த விரி அப்படிங்கிறதான் கட்டளை சொல். உரைத்தல் உரை, இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். கண்டான் கான், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தேடுகிறான் தேடு, தேடி அலைந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இகரத்திலேயோ உகரத்திலேயோ முடிஞ்சா அது வினை எச்சம்னு சொல்லுவோம். அந்த எச்ச சொல். அலைந்தான் அப்படின்னு இன்னொரு வினை சொல்லை கொண்டு முடியும். தேடி அலைந்தான், தேடி முடித்தான். தேடிய பறவை அகரத்துல முடிஞ்சு இன்னொரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கு. அடுத்ததா மயங்கிய அப்படின்றது வேர் சொல் வந்து மயங்கு, கட்டளை சொல் தானே. வேரல் அப்படிங்கிறது வந்து வெற்றி பெறுதல் அப்படின்னு அர்த்தம். வெல், இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. வேரல் அப்படின்னா வெற்றி பெறுதல். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இது டுவெல்த் பழைய புக்ல இருக்கக்கூடியது, அட்வான்ஸ் தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. கோடல் அப்படின்னா கோடு கிடையாது. குரல், கோரல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கேட்கறது. ஸோ அப்போ அதோட சரியான சரியான வேர்ச்சொல் வந்து பெற்றுக்கொள், கொள். சேரல்னா செல், செல்லுதல். சரிங்களா? அடுத்து உண்கிறேன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னன்னா உண். உரைத்தான் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். சென்றனர் ரிப்பீட்டட் கொஸ்டின். கற்றார் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல், இந்த இந்த கற்றார் அப்படின்ற பலர்பால் வினைமுற்றினுடைய வேர்ச்சொல் கல், இது ஒரு கட்டளை சொல். சரிங்களா? அடுத்ததா படித்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் படி, அதான் கட்டளை சொல். படுன்னு சொல்ல மாட்டோம், அவன் படு தூங்கிடுவான். தொட்டு அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் தொடு. பயின்றாள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் பயில். வருக அப்படிங்கிறதனுடைய வேர்ச்சொல் வா. அடுத்ததா பார்க்கணும்னா வாழிய அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் வாழ், ரொம்ப முக்கியமானது. வாழ்கன்னு கொடுத்தா வியங்கோல் வினைமுற்று. ஈகலான் அப்படின்றதுல ஈ. உறங்கினாள் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா உறங்கு. அடுத்ததா வந்தான், வந்தனன் அப்படின்னு சொல்றாங்க, அல்லது வந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது அப்படின்னா வா, கட்டளை சொல் அல்லது பகுதி சொல். அதே தான் இதுலயும் ரிப்பீட்டட் கொஸ்டின். இதோட இந்த வேர்ச்சொல் பகுதியினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.